தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.
தீபாவளி திருநாளை முன்னிட்டு மதுரை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து புதுமண தம்பதிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து குடும்பத்துடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுகுறித்த கூடுதல் தகவலை தர நம்மோடு இணைகிறார் செய்தியாளர் மாரிச்சாமி. மாரிச்சாமி, வணக்கம். உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
முதல்ல அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம இருக்க இடம் வந்து மீனாட்சி அம்மன் கோவில், உலக புகழ் பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். இந்த மீனாட்சி அம்மன் கோவில்ல இந்த தீபாவளியை முன்னிட்டு மதுரை மற்றும் சுற்றுப்பகுதியில் உள்ள இந்த புதுசா கல்யாணம் ஆனவங்க, பொண்ணு மாப்பிள்ளை இந்த வருடம் புதுசா கல்யாணம் ஆனவங்க அவங்களோட குடும்பத்தாரோட குடும்பம் குடும்பமா வந்து இன்னைக்கு சுவாமியையும் அம்மனையும் தரிசனம் பண்றதுக்காக வருவாங்க. அது போக அதாவது மதுரையில உள்ள மதுரை மற்றும் சுற்றுவட்டார பகுதி மட்டும் வருவாங்கன்னு நினைக்காதீங்க. அது போக புதுமண தம்பதிகள் மட்டும் வருவாங்கன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு அம்மன் மற்றும் சுவாமியை தரிசிச்சா நல்லது நடக்கும், வாழ்க்கையில சுபிட்சம் ஏற்படும்ன்றதுக்காக பொதுமக்கள் ஏராளமானோர் கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா வந்து சுவாமி தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அம்மனையும் தரிசனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தீபாவளி திருநாள்ல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மீனாட்சி அம்மன் கோவில்ல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மனுக்கு வைர கிரீடம். மீனாட்சி அம்மன் உலக புகழ் பெற்ற அந்த மீனாட்சி அம்மன் கோவில்ல மீனாட்சி அம்மனுக்கு வைர கிரீடம், தங்க கவசம் சாத்துப்படி செய்யப்படும். இன்னைக்கு அதிகாலையிலே போட்டிருப்பாங்க வைர கிரீடம், தங்க கவசம். அப்புறம் சிவபெருமான், நம்ம சொக்கநாத பெருமானுக்கு, சொக்கநாத பெருமான் சுந்தரேஸ்வரரா இருக்காரு. சுந்தரேஸ்வர பெருமானுக்கு வைர பட்டை, வைர நெற்றி பட்டை இன்று சாத்துப்படியாகும். இது எல்லாமே இன்னைக்கு தீபாவளி திருநாளை முன்னிட்டு நடைபெறும். அதிகாலையில சாத்துப்படி பண்ணியிருப்பாங்க. இப்ப வர்ற எல்லா பக்தர்களும் அந்த வைர கிரீடம், தங்க கவசம், வைர நெற்றிப்பட்டையுடன் தான் அம்மன் சுவாமியை தரிசிப்பார்கள். அந்த அளவுக்கு இன்னைக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த தரிசனம். இந்த தரிசனத்தை ஏராளமான பொதுமக்களும் ஏராளமான அந்த பக்த கோடிகள் மற்றும் அந்த பொதுமக்கள், புதுமண தம்பதிகள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே தரிசிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த பொதுமக்கள்கிட்ட நம்ம கேட்போம், அண்ணா இன்னைக்கு வந்து மீனாட்சி அம்மன், அதாவது தீபாவளி திருநாள், இந்த தீபாவளி திருநாளை எப்படி கொண்டாடுறீங்க, அதுலயும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வர்றது எப்படி சிறப்பா பாக்குறீங்க?
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் வந்து அம்மனுக்கு வந்து வைர கீடமும் ஐயாவுக்கு வந்து வைர பட்டையும் சாத்தி மக்களுக்கு வந்து சிறப்பு தரிசனம் தர்றாங்க. புதுமண தம்பதிகள் எல்லோருமே வந்து அம்மனுடைய அருளும் ஐயாவோட ஆசியும் பெற்று நல்வாழ்வு வாழணும்னு சொல்லி இறைவனை வந்து பிரார்த்திக்கிறாங்க. பொதுவாக வந்து மதுரையில் இருக்கிற புதுசாக கல்யாணம் பண்ணவங்க குடும்பத்தோடு வந்து சாமி தரிசனம் பண்ணுறது மிகச்சிறப்பு. அதுவும் போல் வந்து மதுரையினாலே மீனாட்சி அம்மன் தான். எல்லோருமே இன்று மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தந்து அந்த வைர கிரீடத்தை பார்த்து தரிசனம் செய்யவும் ஐயாவுடைய வைர பட்டையை பார்த்து தரிசனம் செய்யவும் மிகவும் ஆவலுடன் மக்கள் அதிகாலை முதலே வந்து சாமி தரிசனம் செய்கின்றார்கள். இது மதுரைக்கு சிறப்பு.
அதே போல பக்தர்கள் நம்மகிட்ட இருக்காங்க. இந்த அதாவது இன்னைக்கு தீபாவளி திருநாள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கீங்க, எப்படி சிறப்பா இருக்கும் என்ன?
சார், இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம். உள்ளே போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது சார். ஹாப்பி தீபாவளி.
சார் நீங்க சொல்லுங்க சார், இப்ப தீபாவளி திருநாள்ல இப்ப மதுரைக்கு வந்திருக்கீங்க, அது மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கீங்க.
சார், மதுரைனாலே மீனாட்சி அம்மன் கோயிலில் ரொம்ப விசேஷமானது நம்மளோட கட்டடக்கலை மெயினாக அதில் இருக்கும். நம்ம உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு இந்த கோயிலை பார்க்கறதுனால ஒரு நாள் பத்தாது ஃபுல்லாக. ஸோ இங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கனால எப்படி பார்க்க முடியுன்றது தெரியல. ஸோ இந்த நாளில் போய் அம்மனை தரிசிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஹாப்பி தீபாவளி.
தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்க தம்பி எல்லாருக்கும்.
Happy Diwali to all.
அதே போல மக்கள் குடும்பம் குடும்பமா கூட்டம் கூட்டமா தான் வந்துகிட்டு இருக்காங்க. வந்து அந்த அம்மனையும் இந்த தீபாவளி திருநாள்ல அம்மனை வைர கிரீடத்தோடையும் சொக்கநாதர சுந்தரேஸ்வர பெருமான வைர பட்டையோடையும் தரிசிச்சுட்டு வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. அதே போல இந்த பகுதியில், அதாவது இந்த மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி உள்ள இந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் கும்பாபிஷேக பணிகள் நடந்து கொண்டிருக்கு. அதனால இதை சுற்றி உள்ள பகுதிகளில் பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே கோவில் நிர்வாகம் பக்தர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கு. அதே மாதிரிதான் அந்த பொதுமக்களும் இப்ப நிறைய இந்த சைடுல யாரும் பட்டாசு வெடிக்கிறது இல்ல. பொதுமக்கள் அதிக பேர் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தரிசனம் முடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களையும் பார்த்து கேட்போம். சார், தரிசனம் முடிச்சுட்டு வர்றீங்க, எப்படி இருக்கு தரிசனம்? எப்படி தீபாவளி திருநாள்ல?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. எல்லோரும் குடும்பத்தோடு வந்திருக்கோம். சம்சாரம், தங்கச்சி, மச்சனு, தங்கச்சி பிள்ளை எல்லாம் வந்திருக்கோம். சந்தோஷமாக இருக்கும். ஆமாம்.
தீபாவளி அன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்குமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி அன்னைக்கு எப்படிமா தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லுவா.
அம்மா, நீங்க ரொம்ப நாளா கோயிலுக்கு வருவீங்க,
தீபாவளி நல்வாழ்த்து.
ஆமாம்,
இந்த அம்மனோட இது சொல்லுங்க என்ன?
ஆமாம், 30 வருஷம் வந்து டெய்லி மொதல் பூஜைக்கு வந்துடுவேன். திருவனந்தபுரத்துக்கு நல்லா வச்சுருக்காங்க. எல்லா மக்களையும் நல்லா வைக்கட்டும். தீபாவளி நல்வாழ்த்து.
முதல் பூஜை பாக்குறதுக்கு எப்படிங்கம்மா இருக்கும் காலையில?
காலையில் அதே சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்கும். அன்னைக்கு பூரா நாள் நல்லா இருக்கும்.
அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணா.
நான் வந்து வெளியே ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியிலேருந்து வந்திருக்கோம். தீபாவளி முதல் தரிசனம், முதல் பூஜையை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நல்லா சிறப்பாக இருக்குது. எல்லாருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
அண்ணா இன்னைக்கு
அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சீரோடும் சிறப்போடும் இருக்கணும். மீனாட்சியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். நான் மதுரையில் இருக்கேன். மதுரையிலேருந்து மணிமாறன். சிறப்பாக இருக்கும்.
அதே போல பக்தர்கள் நிறைய பேர் குடும்பம் குடும்பமா வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. காலையிலேயே வரிசையில காத்திருந்து அந்த அம்மனையும் மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வர பெருமானையும் தரிசனம் பண்றதுக்காக போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
தீபாவளி திருநாளை ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்டோடு கொண்டாடுங்கள். சென்னையின் மோஸ்ட் லவ் பிராண்டுடன் உங்கள் தீபாவளி தித்திக்கட்டும்.